ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வந்துட்டு ELEMENT 3D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளகின் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பிளகினை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆல்ரெடி கம்போசிஷன் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டெக்ஸ்ட் லேயர் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் எந்த நேம் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் லைன் ஏரியாவில் வந்துட்டு நம்ம ரைட் கிளிக் பண்ணுறோம். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கிரியேட் பண்ண அந்த சாலிட் லேயரை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. சைடில் உள்ள அந்த வீடியோ கோ பைலட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக போயிட்டு நான் எலமெண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். இங்கே எஃபெக்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம கஸ்டம் லேயர் அப்படின்னு இருக்கு பாருங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணிடுங்க. கஸ்டம் டெக்ஸ்ட் அண்ட் மாஸ்க் அப்படின்னு இருக்கு பாருங்க. எக்ஸ்பேண்ட் பண்ண உடனே பாத் லேயர் 1 அப்படின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு நேராக உள்ள அந்த நோன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த நேமை டைப் பண்ணீங்களோ அந்த நேமை செலக்ட் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள அந்த சோர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்ஸ் அண்ட் மாஸ்க் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணிடுறேன். ஸோ அந்த சீன் செட்டப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு அந்த பிளகினுக்கான விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க.